போதும்டா, இத்தோட நிப்பாட்டிக்க, கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்னடா உள்ள வர முடியலையா? நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
எதை நீ? ஐயோ வேணாம் வேணாம், போச்சுடா. ம், ஏத்து ஏத்து என்ன கொஞ்சம். ஏ துறக்க துறக்க போச்சுடா. ஏய் சொன்னா கேளு, கிட்ட வராதடா, அடிச்சிரும்டா. என்ன ஒரு அடிக்கே சுருங்கிட்டாங்க. ஆஹா, அட்டைப்பட்டியோட தள்ளிட்டு போய் சாப்பிட்டு வேண்டியதான். வந்துரு வந்துரு. என்னடா இப்படி ஆயிடுச்சே?
போதுமாடா?
ஆஹா, பத்தாது, இன்னொன்னு கொடுத்தாதான் குளிப்பேன்.
நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ்.
ஆ அப்படிதான் கட்டுறா, சுகமாக இருக்கு.
ஏய் படா, மண்டை வச்சுக்கிறேன் பாரு, எத்தா தண்டி கடிக்கோம்ல. யோ இங்க இங்க வரா, அட்டி பிச்சிருவான் அப்படியே. ஐயோ அப்படியே அப்படியே அப்படியா.
அஜிஜோ சாரிடா சாரிடா, இந்த ஒரே ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிடா ப்ளீஸ்ரா.
என்னையும் இந்த ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சிரு, பிச்சுக்கோ.
ஆ அப்படிதான் சீக்கிரம் கொண்டாந்து பொட்டிக்குள்ள வைடா, பார்சல் பண்ணி அனுப்பி விட்ருவோம்.
ஏதோ பார்சலா போடி, எனக்கு வேணும்.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి.
ஐயோ என்னடா இது மாடிக்கியா? போடாதம்மா, சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
சைஸ்ல பெருசா இருந்தா பயந்துருவணும். ஐயோ பாஸ் பாஸ் வீந்துருவையா. அப்படியா அப்படியா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
பாஸ் இங்க பாருங்க, டிஸ்கோ. இன்னைக்கு மொத்தத்தையும் தின்ற வேண்டியதான்.
டேய், டேய், டேய். அட தின்னி பண்டாரம், இது முடிடா.
இருக்கட்டும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கடவுளே, என் பொண்டாட்டி வாயில கொஞ்சம் சிமெண்ட் வச்சு அடைச்சிரியா? என்ன தீனி திங்கிறா, என்னால ஆக்கி கொட்ட முடியல. சை. யோ ஏகாம்பரம், என் எலும்பு புடுங்கிட்டு இல்ல உன் காலண்டர்ல எழுதி வச்சுக்கியா. ஒரு நாள் நான் பெரிய ஆளா வருவேன், அப்ப நீ என்ன வாயை பொழுந்துக்கிட்டு பாப்ப. ஐயா கம்பெனி ஒருத்த வரையா வாங்க, வா வா, எப்படி இருக்க?
டேய் நீ என்னடா தப்பு பண்ண?
நானா படுத்துக்கிட்டே உச்சா விட்டா தூக்கி வந்து போச்சு விட்டான்டா. ஆமா, நீ என்ன பண்ண?
நானும் அந்த தப்பை தான்டா பண்ணிவிட்டேன்.
டேய் யாரோ வெளியே சீக்கிரம் சோறு போடுங்கடா, அண்ணனுக்கு பல ஜோலி கிடக்க. ஆஹா, இது ஊடா இல்ல சுடுகாடா? எந்த பக்கம் திரும்பினாலும் மண்டையாவே வச்சிருக்கீங்க. பேதல பாவம். ஆஹா சூப்.
ஏண்டா மூந்து பார்க்கறதுல ஒரு பொழப்பாடா?
என் கொலை தொழிலையா கேவல பத்திர செத்தடி.
டேய் என்னை அடிச்சின்னா உனக்கு சோறு போட மாட்டேன்.
அச்சோ, அடிச்சாதான் நீ சோறு போட மாட்டே, அப்ப கடிச்சிடுறேன்.
போட்டான்டா.
என்னடா சூப்பரா இருக்கா?
ஏதோ சூப்பரா இருக்கா? முட்டாப்பலா மூச்சு முட்டுதுடா. ஐயோ போச்சுடா. யோ பாய், ஆஸ்பத்திரிக்கு போன் பண்ணியா? மூக்கு போச்சு.
ஏய்
ஏ ஐயோ போச்சுடா.
ஏய் டேய், என்னடா மூஞ்சி மட்டும் வெள்ளையா இருக்கு?
அதுவா பாலும் நெஞ்சி பெயிண்ட் டப்பாக்குள்ள தலைய விட்டுட்டியா?
ஐயோ பாவம் போயிட்டானாட்டு இருக்கு. அடியே யாருக்கு நாலு குழிய விட சொல்லு.
ஐயோ ஏய் ஏய் சொல்ல சொல்லாத, நான் இன்னும் சாவல.
பூ.
அம்மே சாப்பிட்டுக்குள்ள வாயில மண்ணில போட்டு போறான் பாரு லூச்சு பையன். நீ மட்டும் தான் போடுவியா? உனக்குனே குடோன் கட்டி வச்சிருண்டி, அல்ல அந்த போறானா இல்லையா பாரு. அடா பாவி, நேத்து சோத்துல நாலு பச்சை மிளகாய் சேர்த்து போடுறேன்னு சொன்னதுக்கு இன்னைக்கு வெறும் பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கான், சோத்தா காணாமே.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் குரங்க ரெண்டு வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன். என்னை பார்த்ததும் ஆச்சரியப்பட போகிறான். டேய்
யோ பாஸ், என்ன பண்ண போற?
இருடா, கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்க, மெருகேத்துறவனே.
அப்படியா? அப்ப சரி சரி, ஏத்து ஏத்து.
அச்சிச்சோ தீஞ்சுட்டான்.
என்ன மச்சி, நான் சொன்ன மாதிரி தானே?
ஆமாண்டா, உன் பிளான் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
அப்ப வா முடியும். டிச்சுக்கோ டிச்சுக்கோ.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய், இதில் இங்கிலீஷில் ஏதோ எழுதிருக்கு, என்னன்னு படித்து சொல்கிறா.
மியாவ். என்ன இந்த ஓனர் பையன் அமைதியா உட்காந்துருக்கான்? இந்த நாய் இப்படிலாம் இருக்க மாட்டானே. ஐயமே, இந்த ஆரம்பிச்சிட்டான்ல.
டேய், பின்னாடி சாப்பாடு வச்சுருக்கேன்.
எங்க எங்க? ஐயோ என்னடா இது? ஐயோ எங்கடி கையா? அடியே கையாரி, எனக்கு கூச்சுதுற சொன்னா கேட்டுற. ஐயோ ஆஹா, ஏத்தாப்புல ரூம்ல ஏதோ ஏதோ இருக்கே, உள்ள பூந்துற வேண்டியதான். ஏம்மா மூக்கு போய்க்கிறோம்.
ஹேண்ட்ஸ் அப்.
அதெல்லாம் தூக்க முடியாது.
ராத்திரி உனக்கு சோறு கிடையாது.
தூக்கிட்டேன்.
ஆ டிஸ்கா.
இமே போடா கிங்கி மிங்கினி. வா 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 வா, இந்த காலை இன்னைக்கு அடக்கம் விடுறதில்ல. எம்மாடி வந்துரு வந்துரு வந்துரு. கொஞ்ச நேரம் விளாடுறதுக்கு பொம்மையா குடுறானா தருவா மாட்ற. இன்னைக்கு இதை தூக்கிட்டு போய் கொளுத்தி விளாண்ட வேண்டியதான். ஐயா வந்துருச்சு, எஸ்கேப்.
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி உட்காந்துருக்கான் பாரு. இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, அடிச்சிட வேண்டியதான். ஐயோ எட்லியே
ஆ அப்படிதான் நல்லா வேகமா வச்சிடுறா, காத்து சூப்பரா வருது.
தொட்டு பார்ப்போம் என்னதான் பண்ணுறான்னு.
இமே டேய் செத்தனா சும்மா இருக்க மாட்டா, போட்டுற பத்துக்க.
செல்லம் நீ கவலைப்படாதடி, உன்னை தங்கத்தட்டில் வச்சு நான் தாங்குறேன்.
சரி சரி, அதுக்கு ஏன்டா மூஞ்சி நகரா, சத்த நேரம் சும்மாடுறா. ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க, ஒரு டபராவை எங்களையே முறிச்சிட்டு இருக்கான்.
ஊடாடாது, எவன் எங்கிருந்து வரானே தெரிய மாட்டேது.
பாஸ் பக்கத்து வீட்டுக்காரி ஒத்த மரத்தை வச்சுட்டு ஓவரா பேசினால அதான் கிளைய ஓடிச்சுட்டு வந்துட்டேன்.
அட்டா பாவி, ஏழரை வாயில கவிட்டு வந்துட்டான்டா.
ஆ அப்படிதான், ஓடியா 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 சீக்கிரம் ஓடியா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் நமக்கு தான். நான் வர்றதுக்குள்ள உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? கடிச்சு வச்சிரும் பாத்துக்க. இங்கேயே இவ்வளவு பெரிய கக்கூசுக்குள்ள நான் எதுக்கு வேற இடத்துக்கு போகணும்?
தல, நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி தல.
முதுகுக்கு பின்னாடி புகழாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது? அப்படி டேய் கருவையா துருப்படா, நான் தான் பிடிப்பேன். ம் யாருக்கிட்ட? ஏடா பிஸ்கட் பாக்கெட் தூக்கிட்டு சொன்னா உடனே உடனே திங்க சொன்னது.
டேய் அடிக்காதடா, பசிக்குது திரும்பிட்டேன்.
அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ.
என்னைய அடிக்கிறா? இருடா, என் நைனாவை கூப்பிட்றேன். நைனா!
அஜிஜோ நான் இல்லப்பா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பங்கு உப்பு கொஞ்சம் தூக்கலா இருக்குல்ல?
ஆமா பங்கு, பைபிள உப்பு திண்ணி போல் இருக்கு. ஆண்டவா, இந்த மண்டையில கொஞ்சமாவது மூளையா குடுறான். நான் ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு செஞ்சுட்டு வந்துடுறான். என்னால முடியலடா. இங்க வரியா, எதா இருந்தாலும் வாயில பேச, மேல கை வைக்கிறவங்க வைக்க கூடாது, அப்புறம் நல்லா இருக்காத பாத்துக்க.
சார் இவன் தான் சார், எப்போ பாரு டிராவுக்குள்ளேயே உட்காந்துருக்கான். பேசாம இவனை தூக்கிட்டு போயிருங்க.
யோ என்னைய போச்சுக்கிட்டு இப்படி சொல்லிவிட்ட? தர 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 ஐயா எடுக்கிறான். அடைச்ச எடுத்துக்கிட்டாடா.
ஆ இப்போ தாண்டா சூப்பராக இருக்க. எங்க சிங்கமேரி கற்று பார்ப்போம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஓடாத டிவிக்கு ரிமோட் வேற. போ அந்த பக்கம்.